அந்த கவர்ச்சியான உடம்பு உனக்கு எப்படி வந்தது? விவசாயி கொடுத்த சாப்பாட்டை ஒழுங்காக சாப்பிட்டதுனால தானே வந்தது. உன் பொழப்பே அதில் தானே இருக்குது. தங்கத்தை கரைச்சி ஊற்றி குடிச்சிருவியா? நீ கோடீஸ்வரியாக இருக்கலாம், நீ அதிகாரத்தில் இருக்கலாம். உத்தரவு போட்டு என் பசியை அடங்கிடுன்னா அடங்கிடுமா? விவசாயி சோறு போடணுமா? விவசாயிகளை பற்றி கங்கனா ரணாவத் சொன்னது தவறு. ஒரு நடிகர் சொன்னார், இவர மாதிரி ஒரு நடிகர் சேத்துல கை வைக்கலைன்னா எனக்கு சோறு கிடைக்காதுன்னார். விவசாயி மாத்திரம் வந்து விவசாயம் பண்ணலன்னா நீ இந்த உடம்பு இந்த மாதிரி வாலிப்பை காட்டிக்கிட்டு ஜெயிச்சு வந்திருக்கிறியே, ஏன்னா பெரிய நடிச்சா வந்து பெருசாக வந்த அந்த செய்தி எப்படி வந்துன்னா, கங்கனா ரணாவத்தை பலார் என்று அடித்த அதிகாரின்னு தான் வந்து.
ஓகே.
என்ன நடந்தது அதுக்கு முன்னாடி, அதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுங்கிறது எந்த செய்தியுமே இல்லை. இந்த காவல்துறை அதிகாரி அப்படி உடனே வர்றவங்களை அடிக்க மாட்டாங்க. அவங்கள அடிக்கிறதுக்கு போறாங்கன்னாக்கா அது அப்போ கங்கனா ரணாவத்தை என்ன பண்ணாங்கிறது தெரியணும். மோடி வந்து தமிழர்களை திருடர்னு சொன்னாரு. இந்த காவல்துறை அதிகாரி மோடி பிடிச்சி அடிப்பாரா? வந்து அங்கே ஃப்ளைட்டில் ஏர்போர்ட்டுக்கு வந்து அடிப்பாரா? அந்த பொண்ணை கேளுங்க, அது நியாயம் இல்லாமா?
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
இப்போ வந்து கங்கனா ரணாவத் வந்து முன்னாடி ஒரு நடிகையா இருந்தாங்க. இப்போ வந்து பிஜேபியில் அவங்க ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் ஆனதுக்கு அப்புறம் வந்து ஒரு போலீஸ் வந்து ஏர்போர்ட்ல அவங்களை அடிக்கிறாங்க அப்படிங்கறத நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த போலீஸ்காரர் செஞ்சது தவறு. கங்கனா ரணாவத் வந்து எங்கேயோ பேசின பேச்சுக்காக கோவிச்சுக்கிட்டு அடித்ததா நான் தகவல் சொன்னாங்க. அந்த தகவல் உண்மையாக இருந்தாக்கா அந்த காவல்துறை அதிகாரியாக இருக்க அந்த பெண் மேலே நடவடிக்கை எடுக்கணும், சஸ்பெண்ட் பண்ணி நீதி விசாரணை நடத்தணும். ஏர்போர்ட்டுக்குள்ளார வரும்போது இந்த கங்கனா ரணாவத்தை வந்து ஒரு வன்முறையிலேயோ ஒரு தவறுதலாவோ ஏதோ நடந்திருந்தாக்கா அதை கட்டுப்படுத்த முடியாமல் போன சூழ்நிலையில் அவங்க அடிச்சிருந்தாக்கா அது காவல்துறை அதிகாரிங்கிற முறையில் தன்னுடைய கடமை செஞ்சாருன்னு சொல்லலாம். அவங்க பொதுக்கூட்டத்தில் பேசின கருத்து என்ன, அதோட நான் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அடிக்கிறதுக்கு இவங்க யார், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க? அளவுக்கு மீறின செயல். அதனால் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதான் கங்கனா ரணாவத் யார் என்னங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். பொதுமக்களாக இருந்தால் கூட அந்த மாதிரி செய்கிறதுக்கு அவங்க காவல்துறை அதிகாரிக்கு அந்த இது ரைட்ஸ் கிடையாது, அந்த அதிகாரம் கிடையாது.
ஆனா இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா பொதுமக்கள் நிறைய பேர் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா வந்து ஃபார்மர்ஸ் பத்தி விவசாயிகளை பத்தி இப்படி பேசினா அவங்களுக்கு நடந்தது கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்களே சார்.
அந்த கருத்தோட நான் போகலை.
ஓகே.
இதை வந்து விசாரிக்க வேண்டியது அவங்க கட்சிக்காரர், அந்த கட்சி தலைமை. அதுக்கப்புறம் இது சம்மந்தமாக வழக்கு போடுங்க. விவசாயிகள் கேட்கணும், அது பொதுமக்கள் கேட்கலாம், பொதுமக்கள் கேட்கலாம். தண்டனை கொடுக்கறதுக்கு இவங்க யார்? அவங்க தன்னுடைய கருத்தை சொல்கிறாங்க, அது சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இந்த காவல்துறை அதிகாரிக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அவ்வளோதான் என் கேள்வி.
ஓகே.
காவல்துறை அதிகாரி அடித்தது தப்புங்கிறது தான் நான் போகிற வழி. என்ன கருத்தை இது, இந்த கருத்தை சொல்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. ஒரு எம்பிங்கிற முறையில் அவங்களுக்கு உரிமை இருக்குது. அது பிடிக்கலன்னா ஏமா இப்படி பேசுறீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு போயிருங்களா. அடிக்கிறதுக்கு இவருக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? அதான் கங்கனா ரணாவத் மேலே இருக்கிற கோபத்தை காட்டுறதுன்னு இந்த அர்த்தம் இல்லை. காவல்துறை அதிகாரி நடந்தது தப்பு, அவ்வளோதான்.
அவங்க சொன்ன கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? வந்து விவசாயிகள் வந்து காசுக்காக தான் போராட்டம் செய்யறாங்க அப்படின்றது.
அம்மா, அது அந்த கருத்து வேறம்மா, அந்த டாப்பிக்கே வேற.
ஓகே.
இங்கே கங்கனா ரணாவத்தை அடித்ததுக்கு அந்த காவல்துறை அதிகாரி நடந்து அத்துமீறலுங்கிறது தான் என் பாயிண்ட்.
விவசாயிகளை பற்றி கங்கனா ரணாவத் சொன்னது தவறு, அவ்வளோதான். அது வேற, அதையும் இதையும் சேர்த்தாது. காவல்துறை அதிகாரி அடித்ததுங்கிற கேள்விக்கு பதில் வந்து இதுதான், காவல்துறை அதிகாரி செய்தது தவறு.
ம்.
கங்கனா ரணாவத்துடைய விவசாயிகள் பற்றிய கருத்து என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது தவறான கருத்து. விவசாயிகளை பற்றி பேசுறது அந்த போலுக்கு ரைட்ஸ் கிடையாது.
ஓகே.
ஒரு நடிகர் சொன்னார், இவர மாதிரி ஒரு நடிகர், நீ சேத்துல கை வைக்கலைன்னா எனக்கு சோறு கிடைக்காதுன்னார்.
ஆமா.
விவசாயி மாத்திரம் வந்து விவசாயம் பண்ணலன்னா நீ இந்த உடம்பு இந்த மாதிரி வாலிப்பை காட்டிக்கிட்டு ஜெயிச்சு வந்திருக்கிறியே, ஏன்னா பெரிய நடித்தா வந்து பெருசாக வந்த கவர்ச்சி காட்டிக்கிட்டு வந்த நடிகை தானே நீ, அதில் தானே உனக்கு வந்து ஓட்டே உளுந்துருக்குது. அந்த கவர்ச்சியான உடம்பு உனக்கு எப்படி வந்தது? விவசாயி கொடுத்த சாப்பாட்டை ஒழுங்காக சாப்பிட்டதுனால தானே வந்தது. உன் பொழப்பே அதில் தானே இருக்குது. சரி, நீ ஜெயிச்சிட்ட, இப்போ நான் உங்கள்கிட்ட இருக்கிற கோடிக்கணக்கான பணத்தை வந்து கரைச்சி கரைச்சி சாப்பிட்ருவியா?
ம்.
விவசாய நெல் கோதுமையெல்லாம் விளைவிக்கலைன்னா உனக்கு ஏது சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ? தங்கத்தை கரைச்சி ஊற்றி குடிச்சிருவியா? நீ கோடீஸ்வரியாக இருக்கலாம், நீ அதிகாரத்தில் இருக்கலாம். ஒரு உத்தரவு போட்டு என் பசியை அடங்கிடுன்னா அடங்கிடுமா? விவசாயி சோறு போடணுமா? அவங்கள வந்து இழிவாக பேசணுன்னாக்கா மனுஷன் உயிரோடு இருக்கிறதே சாப்பாட்டில் தான். அந்த சாப்பாட்டை கொடுக்குற அவங்கள வந்து அவங்க உனக்கு தமிழும் தெரியாது, ஒரு அளவும் தெரியாது, என்னத்தை சொல்கிறது தெரியும். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். நாங்கள் வள்ளுவர் சொன்னது. உழுதுண்டு வாழ்வான் தான் அவன் தான் வாழ்க்கை கொடுக்குறான், மற்றவெல்லாம் அவன் பின்னாடி போகிறவன் தான். ஆனால் அப்படி நம்ம எல்லாருமே விவசாயிகளை நம்பி தான் நம்ம வாழ்கிறோம். என்னதான் நீ வந்து விஞ்ஞான வளர்ச்சி அது இது அதுக்குண்டு இது சந்திர மண்டலத்தில் இறங்கிட்டேன், அதுக்கு அந்த பக்கம் போயிட்டேன், ராமர் கோயில் கட்டிட்டேன், எல்லாம் பண்ணாலும் சாப்பாடுன்னு வரும்போது விவசாயம் பண்ணி கோதுமை உனக்கு வேண்டிய கோதுமை அவன் கொடுத்தா தான் நீ உயிரோடு இருக்க முடியும். அதனால் அதை புரிஞ்சுக்க. விவசாயி நீ இழிவுபடுத்திட்டு நீ இருக்கிறதுக்கு மனித இனத்துக்கே நீ ஒரு அவமானம்னு கூட சொல்லலாம்.
ம்.
அது வேற விஷயம்.
முன்னாடியே வந்து அவங்க மேல நிறைய வந்து நெகட்டிவ் இமேஜ் அப்படிங்கிறது இருந்தது. இப்போ ஒரு போலீஸ் அடிச்சிட்டாங்க அப்படின்னும் போது இதுக்கப்புறம் அவங்க மேல வந்து ரெஸ்பெக்ட் மரியாதை இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
அது நம்ம அது இதையும் அதையும் நம்ம வந்து சேர்த்தோம். இந்த விஷயத்தில் நான் காவல்துறை அதிகாரி நான் ஆதரிக்க மாட்டேன்.
ஓகே.
கங்கனா ரணாவத் மேலே எனக்கு அனுதாபம் கினுதாபம் இல்லை. ஏர்போர்ட்டில் அவங்க குழப்பம் விளைவிச்சாங்க, பொதுமக்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் கேடு விளைவிக்கிற மாதிரி நடந்திருந்த அந்த நேரத்தில் அந்த காவல்துறை அதிகாரி இப்படி நடந்திருந்தால் அது ரைட்டு. அப்படி இல்லாத போது நீ எங்கேயோ பேசின அரசியல் பேச்சுக்காக அடிக்கிறதுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா?
ஓகே.
அத்துமீறல்
அந்த போலீஸோட நிலைமை என்ன ஆகும் சார்?
இது.
அந்த போலீஸ் வந்து அடிச்சாங்க இல்லையா, இப்போ அவங்களோட நிலைமை என்ன ஆகும்?
அவ வெளியே துரத்தணும், டிஸ்மிஸ் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய இது.
ம்.
எனக்கு பவர் கொடுத்தா அந்த பொண்ணை உடனடியாக டிஸ்மிஸ் பண்ணணும்.
ம். ஓகே. இப்போ
உணர்ச்சி வசப்படுற தொழிலாக இருக்கக்கூடாது காவல்துறை. குற்றவாளிகளோட பழகிற துறை அது. குற்றவாளிகளை வந்து அவன் குற்றவாளியா இல்லையாங்கிற சந்தேகத்தில் இருக்கவங்க கூட பிடிச்சிக்கிட்டு வந்து காவல்துறை வச்சுருப்பாங்க. வர்றவங்கெல்லாம் குற்றவாளி கிடையாது. ஒரு நிரபராதி கூட வந்து குற்றவாளின்னு பழி சுமத்தப்பட்டு காவல்துறையால் கைது செய்யப்படுவார்கள். அந்த நேரத்தில் ஏடா திருட்டியான் போட்டு அடிக்கலாம் போனாக்கா என்ன அர்த்தம்? விஷயத்தை வரவழைக்கணும், உண்மையை சொல்கிறாங்களா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்ச பிறகு அவன் குற்றவாளின்னு சொன்னாக்கா நீங்கள் நடக்கிற விதம் வேறையாக இருக்கலாம். குற்றவாளி நிரூபிக்கப்படுவதற்கு முன்னால் நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது?
குற்றவாளின்றதை நிரூபிக்கிற வரல நீங்கள் போலீஸ் தொடக்கூடாது. சந்தேகத்தில் பிடிச்சிட்டு இருந்திருக்கணும். விசாரணை தான் நீங்கள் விசாரிக்கணும். அப்படி இருக்கும்போது குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கு அந்த இது இருக்கும்போது அரசியல் பேச்சு பேசணும் அடிக்கிறதா இருந்தால் மோடி வந்து தமிழர்களை திருடர்னு சொன்னார். இந்த காவல்துறை அதிகாரி மோடி பிடிச்சி அடிப்பாரா? வந்தாக்க ஃப்ளைட்டில் ஏர்போர்ட்டுக்கு வந்து அடிப்பாரா? அந்த பொண்ணை கேளுங்க, அது நியாயம் பண்ணலாமா?
இப்போ வந்து மோடிக்கு வந்து தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு ஆதரவு இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ சண்டிகார்ல ஒரு போலீஸ் வந்து பிஜேபியோட லோக்சபா மெம்பரே அடிக்கிறாங்க அப்படின்னா சண்டிகார்லயும் மோடியோடைய நிலைமை அதுதானா சார்?
சண்டிகார் வந்து அங்கே மேயர் தேர்தலில் வந்து மோடி தோற்று போனது உங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த தேர்தல் ஆணையர் வந்து எப்படி ஃப்ராடு பண்ணார், எப்படி சட்டவிரோதமாக கொண்டு போய் ஒரு ஆளை பாஜக ஆளை கொண்டு போய் மேயராக உட்கார வச்சாங்க. அந்த கோர்ட் எப்படி வெளியே துரத்த அந்த ஆளுன்னு துரத்தி அமைச்சது. சண்டிகார் வந்து எதிர்கட்சி, அதாவது காங்கிரஸ் இது இந்தியா கூட்டணியில் இருக்கிற இடம். அந்த இடத்துல அது நடக்குதுங்கிறதுக்காக உடனே அது மேலே பழி போடுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் அதுக்கு விசாரணை வைக்கணும், அதுக்கு விசாரணை வைக்கணும். கங்கனா ரணாவத்தை வந்து சும்மா ஒரு காவல்துறை அதிகாரி அடித்தாருங்கிற அந்த செய்தியை கூட என்னால் சரியாக ஏற்றுக்க முடியல. அப்படி ஒரு காவல்துறை அதிகாரி அடிச்சிருப்பாங்களா? நீங்கள் நம்புறீங்களா? அதை சும்மா வர்றவங்கள பார்த்த உடனே பலார் நிறைஞ்சிருப்பாங்களா?
ஓகே, நீங்க வந்து கங்கனா ரணாவத் அடிச்சாங்க அப்படின்னு சொல்றதே பொய்ன்னு நினைக்கிறீங்களா?
அந்த செய்தி முழுமையாக வரல, அந்த செய்தி முழுமையாகவே வரல. அந்த செய்தி எப்படி வந்துன்னா கங்கனா ரணாவத்தை பலார் என்று அடித்த அதிகாரின்னு தான் வந்திருக்கு.
ஓகே. ஆமா.
என்ன நடந்தது அதுக்கு முன்னாடி, அதுக்கு பின்னாடி என்ன நடந்ததுங்கிறது எந்த செய்தியுமே இல்லை. இது ஏதோ அந்த சண்டிகாரில் நடந்து, சண்டிகார் வந்து பாஜகவுக்கு எதிரான மாநிலங்கிற இடங்கிறதுனால இந்த மாதிரி செய்தியை கிளப்பி விட்டு அவங்கள அசிங்கப்படுத்தலாம்னு நினச்சாங்களோ என்னமோ. ஆனால் அதற்கு மாறா மக்கள் ஆதரவு வந்து போலீஸ் அதிகாரிக்கு தான் வந்துருக்கு. அவர் செய்தது சரிங்கிற மாதிரி தான் வந்துருக்கு. நான் தான் வேற மாதிரி பேசுறேன்னு ஒழிய காவல்துறை அதிகாரி செஞ்ச சரிங்கிற மாதிரி தான் வந்துருக்கு.
ம்.
ஆனால் அந்த செய்தியை முழுசாக பார்க்கணும். இன்னும் முழுமையான தகவல் எதுவுமே கிடைக்கல. சும்மா வர்ற ஒரு எம்பியை வந்து ஏர்போர்ட்டில் வர்றவங்க எல்லாமே இப்போ உங்களை என்ன மாதிரி சாதாரண ஆட்கள் போக மாட்டாங்க, பிரபலமான ஆட்கள் தான் வருவாங்க. இப்போ கொஞ்சம் சமுதாயத்தில் கொஞ்சம் உயர்தட்டில் இருக்கவங்க தான் அங்கே வருவாங்க. அவங்கள வந்து ஒரு காவல்துறை அதிகாரி அடிக்கிற அளவுக்கு போகிறாங்கன்னா அங்கே என்ன நடந்திருக்குங்கிறத முதல்ல இருந்து நம்ம பார்க்கணும். காவல்துறை அதிகாரி எந்த காவல்துறை அதிகாரி அப்படி உடனே வர்றவங்களை அடிக்க மாட்டாங்க. அது கங்கனா ரணாவத் வந்து ஒரு முன்ன பின்ன தெரியாத ஆளாக இருந்தால் பரவாயில்ல, சினிமாவில் நடித்த பிரபலமான ஒரு நடிகர், அவங்கள அடிக்கிறதுக்கு போகிறாங்கன்னாக்கா அது அப்போ கங்கனா ரணாவத் என்ன பண்ணாங்கங்கிறது தெரியணும். இதுக்கு இவங்க சொல்கிற காரணம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவங்க போலீஸ் அதிகாரிகிட்ட தப்பாக நடந்திருப்பாங்க, ரஃபாக பேசியிருப்பாங்க, நான் யார் தெரியுமான்னு ஏதாவது கேட்டிருப்பாங்க, அதில் வந்திருக்கலாம். அதையெல்லாம் விசாரித்த பிறகு தான் இதுக்கு வந்து நம்ம வந்து இது பண்ண முடியும். விவசாயிகளை வந்து தாக்கி பேசியதுக்காக அடித்தாருங்கிற செய்தி உண்மையாக இருந்தால் அந்த காவல்துறை அதிகாரி பண்ணது தப்பு. அப்படி இல்லைன்னா முழு விசாரணைக்கு பிறகு தான் அவர் அடிக்கிற அளவுக்கு அடிக்க தூண்டுற அளவுக்கு கங்கனா ரணாவத் என்ன பண்ணாங்கிறது நமக்கு விசாரித்து சொல்லணும்.
ம்.
ஏன்னா புதுசாக ஜெயிச்சு வந்திருக்காங்க, அதில் அந்த மாதிரி ஏதாவது ஏடா கூடமாக பேசியிருக்கலாம், அதனால் அந்த காவல்துறை அதிகாரி அடிச்சு அதுவும் இருக்கலாம் இல்லையா?
ம். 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 கங்கனா ரணாவத் வந்து முன்னாடி ஒரு நடிகையா இருந்தாங்க. இப்பதான் முதல் முறையா அவங்க வந்து ஒரு எலெக்ஷன்ல நிக்கிறாங்க, அவங்க ஜெயிச்சிடுறாங்க அப்படின்னும் போது முதல் முறையா அவங்களால ஜெயிக்க முடியறதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
யாருக்குமே ஒரு முதல் தடவைன்னு ஒன்று இருக்குது. இதில் என்ன இதில் நான் என்ன பதில் சொல்கிறது?
அவங்க ஜெயிக்கிற கட்சியில் சேர்ந்து எலெக்ஷன் நின்னாங்க, ஜெயிச்சிட்டாங்க, அவ்வளோதான். வேற என்ன இருக்குது?
இல்ல அவங்க ஜெயிச்சதுக்கு பின்னாடி எதனா காரணம் இருக்கும், யாருன்னா ஜெயிக்க வச்சிருப்பாங்க அந்த மாதிரி நினைக்கிறீங்க?
ஒரு நடிகைங்கிற ஒரு பின்புலம் இருக்குது. அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது அந்த ஊரை பற்றி நமக்கு ஓரளவும் தெரியாது. அந்த நடிகையை பற்றி எனக்கு ஓரளவும் தெரியாது.
ஓகே.
நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க ஒரு நடிகை இப்படி ஒருத்தர் இருக்காங்க, அது அவங்க ஏதோ ஜெயலலிதா பயோபிக்கில் நடித்தாங்கங்கிற மாதிரிலாம் அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் இந்த தகவல்லாம்.
ஆமா. ஓகே.
மற்றபடி அவங்க கவர்ச்சி நடிகையாக இருக்காங்கங்கிறது மாத்திரம் தெரியும்.
ம்.
அந்த ஒரு படம் பயங்கரமான கவர்ச்சி நடிகையெல்லாம் இருந்திருக்காங்க, அதுதான் தெரியும் எனக்கு.
ஓகே.
ஜெயிச்சதுக்கு காரணம் ஒரு வெற்றி பெறுகிற கட்சியில் அவங்க போட்டிக்கிட்டாங்க, ஜெயிச்சாங்க.
ஓகே.
வேற என்ன இருக்கு?
ஏன்னா அவங்க மேல நிறைய நெகட்டிவ் இமேஜ் தான் இருந்துச்சு. அவ்வளவு நெகட்டிவ் இமேஜ் அவங்க மேல இருக்கும்போது அவங்க ஃபர்ஸ்ட் டைமே ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அது எப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய பேருக்கு இருக்கு.
அந்த இடத்துல அந்த அவங்க நின்ன கட்சிக்கு செல்வாக்கு மிக அதிகமாக இருந்தது, யாரை போட்டாலும் ஜெயிக்கலாங்கிற சூழ்நிலை இருந்தது, அதனால ஜெயிச்சிருக்காங்க, அவ்வளோதான்.
கங்கனா ரனாவத் அந்த இடத்துல நிக்க வைக்கலாங்கிற ஐடியா.
அவங்க சீட்டு கேட்குறாங்கம்மா.
ஓகே.
பாஜகவுடைய இதே வந்து ரிட்டையர்டு ஆக்ட்ரஸ்ஸு, நம்ம ஊரில் நமிதா இந்த மாதிரி பல ரிட்டையர்டான வயதான நடிகைகள் பூராத்தையும் கட்சியில் சேர்த்துறாங்க, ஞாபகம் இருக்குதா?
ஆமா.
அது மாதிரி தான் நடிகைகள்னு வந்தாவே உடனே பாஜக வந்து சேர்த்திக்கும்.
ம். பாஜக வந்து நடிகைகள் எல்லாம் உள்ள வச்சுக்கிறாங்க.
ஹேமா மாலினி எங்கள் காலத்து நடிகை, ஏறத்தாழ 70 78 வயசு ஆகுது, இன்னும் அவங்க அந்த பழைய ஞாபகத்திலேயே ஹேமா மாலினி கொண்டு நிற்க வச்சு எம்பி ஆக்கியிருக்காங்களே. அது மாதிரி காலாவதியான நடிகைகள் பூரா வந்து சேர்ந்த இடம் பாஜக வச்சே. இந்த கட்சிக்கு அதுக்கு தானே பேர், காலாவதியான நடிகைகளுக்கெல்லாம் புகலிடம் கொடுத்த இடம்.
ம்.
அதனால் கங்கனா ரணாவத் வந்து பாப்புலராக இருக்காங்க, இன்னும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினச்சேன். பார்த்தா பாஜகவில் நின்று ஜெயிக்கிறத பார்த்தாக்கா காலாவதியான நடிகை கூட்டத்தில் அவங்க சேர்த்துட்டாங்களான்னு.
இதுக்கப்புறம் நான் நடிக்க மாட்டேன், இனிமே நான் வந்து அரசியல் வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாப்பா மார்க்கெட் போயிடுச்சுன்னு அர்த்தம். வேற ஒன்றும். நடிக்கிறதுக்கு யாரும் கூப்பிடல, சரி அரசியலுக்கு வந்துட்டாங்க, தப்பிச்சுக்கிட்டாங்க.
இப்போ இன்னைக்கு வந்து மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து தமிழ்நாட்டுல கூட நாங்க வந்து எங்க கட்சி தோத்துலாம் போல, நாங்க வந்து ஜெயிச்சு தான் இருக்கோம், நாங்க வந்து ரொம்ப க்ளோஸான டஃப் கொடுத்து தான் நாங்க ஜெயிச்சிருக்கோம், ஆப்போசிட் பார்ட்டி வந்து ஜெயிச்சதுக்கு அவங்க எதுக்காக அவ்வளவு அவங்க விக்டரியை கொண்டாடுறாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
குந்தி வந்து கர்ப்பம் தரிச்சிட்டான்னு கேள்விப்பட்ட உடனே காந்தாரி உலக்கை எடுத்து வயிற்றுல குத்திக்கிட்டாள். அந்த மாதிரி எல்லாரும் ஜெயிச்சு சந்தோஷமாக கொண்டாடும் போது இருக்கிறத இழந்து ஒரு அடுத்தவங்களை நம்பி வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாக இருக்கிற மனுஷன் வெற்றி கொண்டாட்டம் பார்த்தாக்கா அவருக்கு வயிறு வயிறு தான் செய்யும். அந்த வயிற்றுச்சலை காட்டுறாரு, நான் இப்படி தோற்று போய் உளுந்து கிடக்கிறேன், உங்களுக்கு கொண்டாட்டம் ஒரு கேடா அப்படின்னு கத்துறாரு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? சாரி மிஸ்டர் மோடி, வேற வழி இல்லை.
ம்.
நிலைமையை சமாளிக்க. யார் யாரையோ பிடிச்சி எதோ பண்ணீங்க, என்னென்னவோ பண்ணீங்க. எலெக்ஷன் கமிஷனர் உங்கள் கூடவே இருந்தார், அமலாக்கத்துறை உங்கள் கூடவே இருந்தாங்க. எல்லாத்தையும் வச்சு மிரட்டி எல்லாத்தையும் உள்ள தள்ளி எல்லாத்தையும் இது பண்ணி என்னென்னவோ பண்ணி தான் பார்த்தீங்க. கடைசியில் உங்களை வந்து மைனாரிட்டி அரசாக மாற்றி விட்டாங்க. அதுக்கு வருத்தப்பட்டு என்ன பண்ணுறது? ஜெயிக்கிறவனை பார்த்து வருத்தப்படுறதுல என்ன பண்ணுறது? கூந்தல் இருக்கோ முடிஞ்சுக்கிறா, மொட்டை ஆகிட்ட, என்ன பண்ணுறது? வேற ஒன்றும் ஆழ்ந்த அனுதாபங்கள் மோடிக்கு, ஆழ்ந்த அனுதாபங்கள். வேற என்ன சொல்ல,
இப்போ வந்து நிதிஷ்குமாரா இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடுவா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து இப்போ என்டிஏ கூட தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் அவங்க கூட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டாலுமே அவங்க வந்து நிறைய அவங்களுக்கு வந்து கேட்கறாங்க இல்லையா, நிறைய பதவி அவங்களுக்கு கேட்கறாங்க. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ மோடி வந்து ஒரு கைப்பாவையா தான் வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அப்படித்தான் இருக்க முடியும். கூட்டணி கட்சியை வந்து அணைச்சிக்கிட்டு போகிற டெக்னிக் தெரியறதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. மோடிக்கு அது தெரியாது. இதுவரை ஒரு தனிக்காட்டு ராஜாவாக தான் இருந்திருக்காரு. ராஜா விட்டு கண்ணுக்குட்டியாக இருந்து எங்கே வேணாலும் மேயிற மாதிரி ஆளாக தான் இருந்திருக்காரு அவர். எதை வேணாலும் அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். யாருக்கிட்டையும் அவர் கேட்டதும் இல்லை. நாடாளுமன்றத்துக்கு அவர் வந்ததில்லை. எதிர்கட்சிகளை பார்க்கணுங்கிறதுக்காக பயந்துக்கிட்டு அதுக்கு அங்கேயே வரலையே. எதிர்கட்சிகளே பார்க்காத மனிதர். அப்படிப்பட்ட ஒரு ஆள் இன்னைக்கு வந்து யாரோ 4 பேர் சேர்ந்து இவருக்கு வந்து குச்சியெல்லாம் கொடுத்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு நிறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. விட்டாங்கன்னா கீழே விழுந்துருவார். அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறாரு. அதனால அவங்க சொல்றது கேட்டு தான் ஆகணும். எது முடியாது அப்படின்னாக்கா சரி நாங்கள் நாளை இருந்து வித்ட்ரா பண்ணுறோம்னாக்கா முடிஞ்சு போச்சு. நித்தியகண்டம் பூர்ணாயுசுன்னுவாங்க. எந்த நிமிஷம் வேணாலும் வரலாம். ஏன்னா நிதிஷ்குமார் ஒரு சாதாரண ஆள் இல்லை. பீகாரில் வர கவுத்து நீங்கள் என்னென்னவோ பண்ணீங்க. அவர் ஒரு வருஷம் உங்களை விட்டார். ஒரு வருஷம் கழிச்சு உங்களை ஒரு ஓரம் கட்டி இது பண்ணி இது பூரா பவரே அவர் கையில் எடுத்தார். ஏற்கனவே அவர்கிட்ட நீங்கள் அனுபவப்பட்டிருக்கீங்க. இப்போ நேரடியாக மாட்டிக்கிட்டீங்க. அங்கே வந்து உங்கள் கட்சியினுடைய ஆட்சி தான் மாட்டிக்கிட்டு முடிச்சது. இப்போ நேரடியாக நீங்களே மாட்டிருக்கீங்க. 6 மாதம் கழிச்சு நிதிஷ்குமார் எதை வேணாலும் பண்ணாலும் ஒரு பழைய இதை வச்சு பார்த்தோம்னா, ரெக்கார்டை வச்சு பார்த்தோம்னா நிதிஷ்குமார் எந்த நேரத்தில் ஆபத்தை உண்டாக்கலாம். அதே மாதிரி தான் சந்திரபாபு நாயுடு பல கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. சந்திரபாபு நாயுடுக்கு வந்து முஸ்லீம்களுடைய வாக்குகள் மிக அதிகமாக இருக்குது. இந்த ஆன்டி முஸ்லீம் ஸ்டாண்டெல்லாம் இனிமேல் வந்து மோடி எடுத்தாக்கா சப்போர்ட் பண்ண முடியாது. சந்திரபாபு நாயுடு காலம் வாரலாம். நிறையா இருக்குது, என்னென்னமோ இருக்குது.
அப்ப இனிமே வந்து மோடி கையில ஆட்சி இருந்தாலும் வந்து முன்னாடி இருந்த மாதிரி ஆட்சி இருக்காது, மாறும் அப்படின்னு நம்புறீங்களா சார்?
அந்த பேச்சுக்கள்லாம் ஒன்றும் நடக்காது. எல்லாத்தையும் கேட்டு கேட்டு பண்ணும்போது அவர் வந்து கண்ட்ரோலுக்கு வந்துட்டார். இனிமே வந்து அந்த பழைய ஆர்ப்பாட்டம், அட்டகாசம், நினச்சதை பண்ணுற அந்த சர்வாதிகாரத்தனமான அட்டூழியங்கள்லாம் இனிமேல் பாஜகவோ மோடியோ அமித்ஷாவோ செய்ய முடியாது. இன்னைக்கு நிலைமை அதுதான். பார்க்கணும்.
இப்போ வந்து தமிழ்நாட்டுல வந்து அண்ணாமலையுமே வந்து சுத்தமா கோயம்புத்தூர் தொகுதியில வந்து அவர் சுத்தமா ஜெயிக்கவே இல்லை. ஸோ அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஜெயிக்கலன்னு ஜெயிச்சிருக்காரு. எல்லா சகல வகையான லீலா வினோதங்களும் பண்ணி தான் ஜெயிச்சார். தோத்துட்டார். தோல்வி தோல்வி தான். ஆனால் என்னென்ன பார்த்தாக்கா அவருக்கு ஒரு என்னன்னா ஒரு பெரிய வலிமையான ஒரு கேண்டிடேட் எடுத்து அவர் ஜெயிக்கல. கணபதி ராஜ்குமார்னு நினைக்கிறேன் அவர் எடுத்து நின்னவர் திமுக அடிமட்ட தொண்டன். அவருக்கு பின்பலம் எதுவுமே கிடையாது. ஓகே, திமுகவுடைய அடிமட்ட தொண்டன் வந்து நின்று உங்களை வந்து மாநில தலைவர், எது பெரிய அரசாங்கத்தினுடைய அரசாங்கத்தை கையில் வைத்திருக்கிற ஒரு பிரதம மந்திரியும் உள்துறை அமைச்சரும் தலைவர்களாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், சகல அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மாநில தலைவர் திமுகவை சேர்ந்த அடிமட்ட தொண்டரிடம் அடையாளம் தெரியாமல் தோற்றிருக்கிறார். அவ்வளவுதான்.
பிரேமலதா அவங்க வந்து ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு இளைஞர் வந்து முன்னேறி வர இளைஞர், இவருக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், விஜய் பிரபாகருக்கு நீங்க வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், நீங்க வந்து பிளான் பண்ணி தான் அவர் தோக்கடிச்சு அவங்க அந்த இடத்துல வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பிரேமலதா சொல்றாங்க. நான் அதனால அந்த கேள்வி கேட்கிறேன்.
அப்போ அந்த மாதிரி என்ன கேட்டிருக்கணும்னா, என் பையனுக்கு சீட்டு கொடுங்க, என் பையனுக்கு வந்து இப்போ எலெக்ஷன்லாம் வேணாம், எனக்கு அவனுக்கு வந்து எப்படியாவது எம்பி பதவி கொடுங்கன்னு ராஜ்யசபா கேட்டு வாங்கிட்டு போயிருக்கலாமே. அது ஈஸியாச்சே. எதுக்காக போட்டி போட்டாங்க?
ம்.
ஏதாவது ஒரு பெரிய கட்சியில் போய், ஜெயிக்கிற கட்சியில் போய் என் மகன் ஆசைப்படுறாங்க, எனக்கும் ஆசையாக இருக்குது, ராஜ்யசபா கொடுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துட்டு போகிறாங்க, எலெக்ஷன் இல்லாமல் வந்துருக்கலாமே.
ம். ஓகே.
அங்கே ஒரு சின்ன பையன் ஆசைப்படுறான்னா பலூனா, எதுனா மிட்டாயா இல்லை பலூனா வாங்கி கொடுக்குறதுக்கு, என் பையன் ஆசைப்படுறான் ஒரு ஒன்று கொடுங்கங்கிறதுக்கு எம்பி போஸ்ட்டுமா எலெக்ஷனுமா, என் பையன் ஆசைப்படுறான் கொஞ்சம் கொடுங்கனாக்கா என்ன அர்த்தம்?
ஓகே. ம். ம். ஏன்னா வந்து இப்போ இந்த கேள்வி நான் கேட்கறதுக்கு காரணம் வந்து பிரேமலதா மேம் வந்து அப்படி சொன்னதுனால தான் நான் இந்த கேள்வி கேட்கிறேன். அவங்க வேற என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து இந்த ஆட்சியை வந்து மதிச்சிருப்பேன் என் பையனுக்கு சீட்டு கொடுத்திருந்தா, ஆனா இப்போ அவன் ஜெயிக்காதனால இந்த ஆட்சி மேல எனக்கு மரியாதையே இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆமாம், என் பிள்ளை தோக்கடிச்சு விட்டாங்கன்னு மக்கள் மேலே கோவம் தான் வரும். அதுக்கு என்ன பண்ணுறது? மென்டல் மெச்சூரிட்டி இல்லைம்மா, முதிர்ச்சியின்மை.
ம்.
விஜயகாந்தனுடைய தோல்விக்கு காரணம், விஜயகாந்த் அரசியலில் தோற்று போனதுக்கு காரணம், கடைசி கடைசியாக காணாமல் போனதுக்கு காரணமே இந்த மாதிரி நடவடிக்கைகள் தானே. அன்ரிலையபிளாக இருந்தாங்க, நம்பிக்கைக்குரிய கட்சியாக விஜயகாந்த் இல்லாமல் போனார். திமுக கூட வந்து கூட்டணி பேசி எல்லாம் பேசி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அதிமுக கூட இந்த அம்மா வேற பேச்சுக்கு போச்சு. அன்னைக்கு உளுந்த கட்சி தானே அது.
ம்.
இந்த மாதிரி தானே கவுத்துச்சு கட்சியை. அதனுடைய விளைவு தானே இன்னைக்கு காணாமல் போயிருக்கிறாங்க. என் பையனுக்கு பதவி வேணும்னு போய் கேட்டு நேராக கேட்டு வாங்கியிருக்க வேண்டியது தானே. இப்போ ராம்தாஸ் இருந்தார், அன்புமணி எலெக்ஷன்லேயே நிற்கல, திமுகவோட கூட்டணியில் இருந்தார். கலைஞர்கிட்ட போய் கேட்டார், என் பையனுக்கு எப்படியா மந்திரி பதவி வாங்க. கலைஞர் வந்து தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி தேர்தலே நிற்காத அன்புமணியை வந்து மந்திரியாகவே கொண்டு போய் உட்கார வச்சார். அதுக்கப்புறம் ராஜ்யசபாவுக்கு போனார். அது மாதிரி நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கலாம்ல. அந்த மாதிரி அன்புமணி வந்து தேர்தலே நிற்காம வந்து நேரடியாக மந்திரி ஆனதை எதிர்த்து ஆரம்பித்தா தான் தேமுதிக. விஜயகாந்த் அதை தான் அந்த கேள்வி கேட்டது, எலெக்ஷன்லேயே நிற்காத உன் மகனை கொண்டு வந்து பதவியில் உட்கார வைக்கிற அளவுக்கு ஜனநாயகம் குடிச்சவராச்சு அப்படின்னு சொல்லி தான் ஒரு கட்சியை ஆரம்பித்தார். இன்னைக்கு அதே மாதிரி என் மகனுக்கு சீட்டு கொடுன்னு இந்த அம்மா கேட்குது. ராம்தாஸ் எந்த தவறை பண்ணாருங்கிறதுக்காக கோவிச்சுக்கிட்டு விஜயகாந்த் கட்சியை ஆரம்பிச்சாரோ அதே தவறு அந்த ராம்தாஸ் பண்ண அதே தவறை வந்து இந்த பிரேமலதா பண்ணுங்கிறாங்க. உன் மகனுக்கு பதவி வேணும்னு கேட்டாக்கா ஜெயிக்கிற கட்சிக்கிட்ட போய் என் மகனுக்கு ராஜ்யசபா வாங்கி கொடுத்துருக்க அப்படி இப்படின்னு கேட்டிருந்தா கொடுத்துட்டு போகிறாங்க. அதை விட்டுட்டு மக்கள் வேண்டுமென்றே தோற்கடித்தார்கள்னாக்கா அதை வந்து எலெக்ஷன் கமிஷனில் கையெழுத்து போட்டு வந்தீங்களே, தோற்று போயிட்டாருன்றதை அக்செப்ட் பண்ணி கையெழுத்து போட்டீங்களே, அங்கே வந்து இல்லைன்னு சொல்லி அப்ஜெக்ட் பண்ணியிருந்தாக்கா தேர்தல் முடிவுகளை நிறுத்தி வச்சுருப்பாங்களே. தேர்தல் முடிவு வந்திருக்காது. வேட்பாளர் வந்து இது பண்ணதுனால வழக்கு போட்டிருக்கோம், இந்த தேர்தல் முடிவை இப்போதைக்கு நிறுத்தி வைக்கிறவன். அப்படி தான் அப்பாவு சபாநாயகராக இருக்கிற அப்பாவு 3 எலெக்ஷனுக்கு முன்னாடி அவருடைய தேர்தல் முடிவுகள் வந்து இன்னைக்கு வரல தெரியுமில்ல, கோர்ட்டில் போய் நிற்கிது.
ம்.
இன்னும் தபால் ஓட்டுகள் எண்ணி இது பண்ணல, கோர்ட்லேயே நிற்கிது. மூணு எலெக்ஷன் அதுக்கப்புறம் நடந்துச்சு. அவர் 2 தடவை சபாநாயகராக கூட வந்துட்டார்.
அதுக்கப்புறம் நின்று அந்த எலெக்ஷன் முடிவு இன்றைக்கும் வரல. அது மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ போய் அவங்க வந்து கேஸ் போட்டு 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 இது கேட்கட்டும்.
இப்போ இறுதியா வந்து மோடி தான் ஆள போறாரு அப்படின்னு முடிவானதுக்கு அப்புறம் இப்போ ஃபியூச்சர் எப்படி சார் இருக்கும், இந்தியாவோட ஃபியூச்சர்?
மொதல் மாதிரியெல்லாம் அட்டகாசம் பண்ண முடியாது. அமலாக்கத்துறை அதிகாரிகளை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் உள்ளே தள்ளிக்கிட்டு செவரேறி குதிச்சு போகிற அளவுக்கு அட்டகாசமெல்லாம் பண்ண அந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள்லாம் இன்றைக்கி அடங்கி போயிருக்காங்க. ஏன்னா மோடியினுடைய கைகள் கட்டப்பட்டு விட்டன. மோடி முழு அதிகாரத்தில் இல்லை, மைனாரிட்டி அரசாங்கம், ஏதாவது 10 சுயேட்சைகள், சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் போன்றவர்களுடைய ஆதரவில் தான் இவர் தப்பிச்சுக்கிட்டு நிற்கிறார். எதிர்கட்சி கூட்டணி பலமாக நிற்கிது. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட வீட்டுக்கு போயிட வேண்டியது. நீங்கள் கட்டிய ராமர் உங்களுக்கு கை கொடுப்பார் என்று வாழ்த்துவோம். அவ்வளோதான் சொல்லுவோம்.
ரொம்ப நேரம் வந்து எங்களுக்காக நிறைய தகவலை சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.